காலப்பயணம் என்பது மனிதகுலத்தின் மிகப்பெரிய கனவுகளில் ஒன்றாகும். இன்று நாம் காலம் மற்றும் காலப்பயணத்தைப் பற்றி விரிவாக ஆராயப் போகிறோம். காலப்பயணத்தின் கருத்தியல் அடித்தளங்களை முதலில் புரிந்து கொள்வோம். ஐன்ஸ்டீனுக்கு முன்னர் கலீலியோ மற்றும் ஐசக் நியூட்டன் போன்ற பாரம்பரிய இயற்பியலாளர்கள் காலத்தை ஒரு தனித்துவமான காரணியாக கருதினர். அவர்களின் பார்வையில் காலம் தானாகவே இருந்தது. அது எந்த நிகழ்வாலும் பாதிக்கப்படவில்லை. இந்த மாறாத காலம் பிரபஞ்சம் முழுவதும் ஒரே மாதிரியாக பாய்ந்தது. இயற்பியலின் பெரும்பாலான சமன்பாடுகளில் காலம் என்பது உண்மையில் ஒரு கால இடைவெளி ஆகும். நிகழ்வுகளால் வரையறுக்கப்பட்ட ஒரு அளவீடு இது. 20ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சார்பியல் கோட்பாடுகளை முன்மொழிந்தபோது காலத்தைப் பற்றிய நமது புரிதலை மாற்றினார். ஐன்ஸ்டீனின் கோட்பாட்டின்படி காலம் சார்புடையது. இது முடுக்கம் மற்றும் ஈர்ப்பு விசையால் பாதிக்கப்பட்டு மாறுகிறது. காலமும் இடமும் தனித்தனி நிறுவனங்கள் அல்ல. அவை 4 பரிமாண விண்வெளி கால தொடர்ச்சியில் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டுள்ளன. காலப்பயணம் பெரும்பாலும் அறிவியலாக கருதப்பட்டாலும் எதிர்கால பயணம் என்பது ஐன்ஸ்டீனின் சார்பியல் கோட்பாடுகள் மூலம் நிரூபிக்கப்பட்ட ஒரு அறிவியல் உண்மை. ஐன்ஸ்டீனின் சிறப்பு சார்பியல் கோட்பாட்டின் ஒரு அடிப்படை உண்மை என்னவென்றால், ஒளியின் வேகத்திற்கு அருகில் பயணிக்கும் ஒரு பொருளுக்கு பூமியில் ஒரு நிலையான பார்வையாளருடன் ஒப்பிடும்போது நேரம் மெதுவாகச் செல்கிறது. இந்த நிகழ்வு நேர விரிவாக்கம் என்று அழைக்கப்படுகிறது. ஐன்ஸ்டீனின் பொது சார்பியல் கோட்பாடு நேர விரிவாக்கம் வேகம் மட்டுமல்ல, ஈர்ப்பு விசையாலும் ஏற்படுகிறது என்பதை விளக்குகிறது. பெரிய நிறை கொண்ட பொருள்கள் விண்வெளி காலத்தை வளைக்கின்றன. காலத்தில் பின்னோக்கி பயணிக்க அல்லது விண்வெளியில் மிக வேகமாக பயணிக்க விண்வெளி காலத்தை செயற்கையாக வளைக்க வேண்டியது அவசியம். இதற்கான சில கோட்பாட்டு முறைகள் இங்கே. புழுத்துளைகள் என்பது விண்வெளியின் தொலைதூர பகுதிகளுக்கு இடையே ஒரு சுரங்கப்பாதையை உருவாக்க விண்வெளி காலத்தை வளைக்கும் கருத்தியல் கட்டமைப்புகள். அல்குபியர் டிரைவ் என்பது மெக்சிகன் இயற்பியலாளர் மிகுவல் அல்குபியர் முன்மொழிந்த ஒரு கோட்பாடு. இது ஒரு விண்கலத்தை ஒளியின் வேகத்தை மீறாமல் அதற்கு முன்னால் உள்ள இடத்தை சுருக்கி அதற்கு பின்னால் உள்ள இடத்தை விரிவுபடுத்துவதன் மூலம் ஒளியின் வேகத்தை விட வேகமாக பயணிக்க ஒரு வழியை முன்மொழிகிறது. காலப்பயணத்தின் கருத்தியல் சாத்தியக்கூறுகளை ஐன்ஸ்டீனின் சமன்பாடுகள் வழங்கினாலும் அதன் நடைமுறைப்படுத்தலுக்கு இரண்டு பெரிய தடைகள் உள்ளன: அந்நிய பொருளின் தேவை மற்றும் வெப்ப இயக்கவியல் விதிகள். புழுத்துளைகள் திறந்திருக்கவும் மூடப்படாமல் இருக்கவும் ஈர்ப்பு விசையை எதிர்மறையாக விரட்டும் ஒரு விசித்திரமான பொருள் தேவை. இது எக்ஸோட்டிக் மேட்டர் என்று அழைக்கப்படுகிறது. இது எதிர்மறை ஆற்றல் அடர்த்தியை கொண்ட ஒரு கோட்பாட்டு பொருள். அந்நிய பொருள் இல்லாமல் புழுத்துளைகள் உடனடியாக மூடப்படும். இதுவரை பிரபஞ்சத்தில் ஒரு நிலையான அந்நிய பொருள் கூட கண்டறியப்படவில்லை. கால பயணத்தை ஆதரிக்கும் எந்தவொரு கோட்பாடும் அது எழுப்பும் தர்க்கரீதியான முரண்பாடுகளை தீர்க்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது.
மிகவும் பிரபலமான காலப்பயண முரண்பாடுகளில் ஒன்று தாத்தா முரண்பாடு. ஒரு காலப்பயணி கடந்த காலத்திற்கு சென்று தனது தாத்தா தனது பாட்டியை திருமணம் செய்வதை தடுத்தால் அல்லது நேரடியாக அவரை கொன்றால் காலப்பயணி ஒருபோதும் பிறந்திருக்க முடியாது. பிறக்காத ஒருவர் எப்படி இப்படி பயணிக்க முடியும்? தாத்தா முரண்பாடு மற்றும் ஒத்த தர்க்க ரீதியான முரண்பாடுகளை தவிர்க்க ஸ்டீஃபன் ஹாக்கிங் காலவரிசை பாதுகாப்பு அனுமானம் என்ற கோட்பாட்டை முன்மொழிந்தார். இந்த கோட்பாட்டின் மைய கருத்து என்னவென்றால், முரண்பாடுகளை விளைவிக்கும் காலப்பயணத்தை தடுக்க பிரபஞ்சம் இயற்கையாகவே வடிவமைக்கப்பட்டுள்ளது. காலப்பயணம் ஒரு கவர்ச்சியான தலைப்பு, மேலும் அதன் சாத்தியக்கூறுகளை ஆராய்வதில் விஞ்ஞானிகள் தொடர்ந்து ஈடுபட்டுள்ளனர். எதிர்கால ஆய்வுகள் புதிய கண்டுபிடிப்புகளுக்கு வழிவகுக்கும்.
வணக்கம். காலப்பயணம் இந்த ஒரு வார்த்தையை கேட்டாலே போதும், நம்ம மனசு எங்கெல்லாமோ பறக்கும் இல்லையா? போன காலத்துக்கு போய் செஞ்ச தப்பு எல்லாம் சரி பண்ணணும், இல்லனா எதிர்காலத்துல என்ன நடக்குதுன்னு எட்டி பார்க்கணும். இத நம்ம எல்லாருக்குமே இருக்கிற ஒரு ஆழமான ஆசை. சரி வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா அலசி பார்க்கலாம். அப்போ நிஜமாவே மனுஷனால காலத்துல பயணிக்க முடியுமா? இதுதான் இப்போ நம்ம முன்னாடி இருக்கிற முக்கியமான கேள்வி. இது வெறும் சினிமால வர மாதிரி ஒரு கற்பனையா, இல்ல உண்மையிலே இதுக்கு சயின்ஸ்ல ஏதாவது வழி இருக்கா? வாங்க, இதுக்கான பதில தான் நாம ஒன்னா சேர்ந்து தேட போறோம். ஓகே, கால பயணம் பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நாம முதல்ல காலம்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். ஏன்னா காலம் பத்தின நம்மளோட பார்வையே கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி மொத்தமா மாறிடுச்சு. அந்த புரட்சிய பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். பல வருஷமா நாம எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, நியூட்டன் சொன்ன மாதிரி காலம்ங்கிறது ஒரு பெரிய கடிகாரம் மாதிரி. பிரபஞ்சத்துல நீங்க எங்க போனாலும் சரி, அது ஒரே வேகத்துல டிக் டிக்குன்னு ஓடிட்டே இருக்கும். அதை யாராலையும் மாத்த முடியாதுன்னு நம்பணும். ஆனா ஐன்ஸ்டீன் வந்தாரு, வந்து அந்த பெரிய கடிகாரத்தையே உடைச்சு போட்டாருன்னு சொல்லலாம். அவர் சொன்னாரு, காலம் ஒரு கடிகாரம் இல்ல, அது ஒரு நதி மாதிரி வளைஞ்சி நெளிஞ்சு போகும்னு. பாருங்க, ஐன்ஸ்டீன் சொன்ன இந்த ஒரு சின்ன உவமைதான் கால பயணத்தோட மொத்த ரகசியத்தையும் திறக்க போற சாவி. அவர் என்ன சொன்னார்னா, காலம் ஒரு நதி மாதிரி, ஈர்ப்பு விசை அதிகமா இருந்தா மெதுவாவும், கம்மியா இருந்தா வேகமாவும் ஓடும். அப்படின்னா என்ன அர்த்தம்? பிரபஞ்சத்துல எல்லா இடத்துலயும் நேரம் ஒரே மாதிரி ஓடுறதில்ல. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுதான் எல்லாத்துக்கும் பேஸ். சரி, இப்போ நான் சொல்ல போற விஷயம் உங்களை நிச்சயம் ஆச்சரியப்படுத்தும். எதிர்காலத்துக்கு பயணம் செய்யறது அது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் கதை இல்ல, அது நிரூபிக்கப்பட்ட ஒரு அறிவியல் உண்மை. ஆமா, நீங்க கேட்டது கரெக்ட் தான். எப்படின்னு கேக்குறீங்களா? இதுக்கு காரணம் டைம் டைலேஷன், அதாவது கால நீட்டிப்புன்னு சொல்லுவாங்க. சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க ரொம்ப வேகமா பயணம் செஞ்சாலோ இல்ல ரொம்ப அதிகமான ஈர்ப்பு விசை இருக்கிற இடத்துல இருந்தாலோ உங்களுக்கு நேரம் மெதுவா போகும், மத்தவங்கள விட.
இது ஏதோ தியரி மட்டுமல்ல, நிஜத்திலே நடக்குது. சயின்டிஸ்டுங்க லேப்ல ரொம்ப வேகமா போற சின்ன சின்ன அணு துகள்கள் ரொம்ப மெதுவா அழியறத நேரடியாவே பாத்திருக்காங்க. இன்னும் சிம்பிளா சொல்லவா, நாம டெய்லி யூஸ் பண்ற GPS இருக்குல்ல, அந்த சேட்டலைட் ரொம்ப வேகமா பூமிய சுத்தி வர்றதால அதோட கடிகாரம் கொஞ்சம் வேகமா ஓடும். அத நம்ம பூமியிலிருந்து அப்பப்போ சரி பண்ணிட்டே இருக்கணும். அப்படி பண்ணலன்னா கொஞ்ச நேரத்திலேயே நீங்க சென்னையில இருந்தா உங்க GPS செங்கல்பட்டுல இருக்கிறதா காட்டும். அந்த அளவுக்கு இது ஒரு நிஜமான விளைவு. அப்போ இதிலிருந்து என்ன தெரியுது? எதிர்காலத்துக்கு போக ரெண்டே வழிதான். ஒன்னு, கிட்டத்தட்ட ஒலியோட வேகத்துல நீங்க பயணிக்கணும். இல்லன்னா ரெண்டாவது வழி, ஒரு பிளாக் ஹோல் மாதிரி பயங்கரமான ஈர்ப்பு விசை இருக்கிற ஒரு இடத்துக்கு பக்கத்துல போய் நிக்கணும். இந்த ரெண்டுல எதை செஞ்சாலும் உங்களுக்கான நேரம் மெதுவாகி நீங்க பூமியோட எதிர்காலத்துக்குள்ள நுழைஞ்சிடுவீங்க.
இதோட எக்ஸ்ட்ரீம் வெர்ஷனை யோசிச்சு பாருங்க. நீங்க ஒரு பிளாக் ஹோல் பக்கத்துல போறீங்க. அங்க கிராவிட்டி கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு அதிகம். நீங்க அங்க சும்மா ஒரு மணி நேரம் காஃபி குடிச்சிட்டு திரும்பி பூமிக்கு வரீங்கன்னு வச்சுப்போம். ஆனா இங்க பூமியில பல 10 வருஷம் ஓடி போயிருக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் வயசாயிருக்கும். சிம்பிள், நீங்க எதிர்காலத்துக்கு போயிட்டு வந்துட்டீங்க.
ஓகே, ஃபியூச்சருக்கு போறது சாத்தியம்னு பார்த்தாச்சு. அப்போ அடுத்த கேள்வி என்ன? ஏன் பாஸ்டுக்கு, அதாவது கடந்த காலத்துக்கு போறது இவ்ளோ கஷ்டம்? இங்கதான் விஷயமே ரொம்ப சிக்கலாகுது. வாங்க பார்க்கலாம்.
இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. எதிர்காலத்துக்கு போக நேரத்தோட வேகத்தை ஸ்லோ பண்ணா போதும். ஆனா கடந்த காலத்துக்கு போகணும்னா நேரத்தை நாம ரிவர்ஸ்ல ஓட வைக்கணும். அப்படி செய்யணும்னா நம்ம பிரபஞ்சத்தோட அடிப்படையான கட்டமைப்பே, அதாவது ஸ்பேஸ் டைம் என்ற வலையையே நாம வளைக்கணும், இல்லன்னா கிழிக்கணும். இப்படி செய்யறதுக்கு தியரி படி ரெண்டு வழிகள் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்னு வார்ம் ஹோல்ஸ், அதாவது பிரபஞ்சத்துல ரெண்டு இடங்களுக்கு நடுவுல ஒரு ஷார்ட்கட், ஒரு சுரங்க பாதை மாதிரி. இன்னொன்னு அல்குபியர் டிரைவ். இது நீங்க போற ராக்கெட்டுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்பேஸ சுருக்கி பின்னாடி இருக்கிறத விரிச்சு ஒளிய விட வேகமா போற மாதிரி ஒரு டெக்னிக்.
கேட்கவே செமையா இருக்குல்ல? ஆனா இங்கதான் ஒரு பெரிய ஆனா வருது. நம்ம பிரபஞ்சத்தோட அடிப்படை விதிகளே அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி பெரிய சுவரா நிக்குது. ஏன் இந்த ஐடியாஸ் எல்லாம் பேப்பர்ல மட்டுமே இருக்குன்னு இப்ப பார்க்கலாம்.
முதல் பிரச்சனை எக்ஸாட்டிக் மேட்டர்னு சொல்லப்படுற ஒரு விசித்திரமான பொருள். இப்போ ஒரு வார்ம் ஹோல, அந்த சுரங்க பாதையை திறந்தே வைக்கணும்னா அது உடனே மூடிடாம இருக்க கிராவிட்டிக்கு எதிரா வேலை செய்யற ஒரு பொருள் தேவை. அதுக்கு பேரு தான் இந்த எக்ஸாட்டிக் மேட்டர் அல்லது அந்நிய பொருள்.
சோ என்ன பிரச்சனைனா, இப்படி ஒரு நெகட்டிவ் எனர்ஜி கொண்ட பொருள் இருக்குன்னு தியரியில மட்டும்தான் சொல்ல முடியுது. நிஜத்துல இது வரைக்கும் ஒரு சின்ன துண்டு கூட நம்ம கண்ணுல படல. அது இல்லாம வார்ம் ஹோல்ங்கிற ஐடியா ஒரு டெட் எண்ட் தான்.
ரெண்டாவது தடை இதை விட பெரியது, ரொம்ப அடிப்படையானது. அதுக்கு பேரு காலத்தின் அம்பு. யோசிச்சு பாருங்க, ஒரு முட்டை கீழே விழுந்து உடைஞ்சா அது தானா ஒட்டி முழு முட்டையா மாறுமா? மாறாது. ஏன்னா பிரபஞ்சத்துல எல்லாமே ஒழுங்கான நிலையிலிருந்து ஒழுங்கற்ற நிலைக்கு தான் போகும். இதுதான் தெர்மோடைனமிக்ஸோட விதி.
இப்போ கடந்த காலத்துக்கு போறதுங்கிறது அந்த உடைந்த முட்டைய திரும்பவும் முழு முட்டையா மாத்துற மாதிரி. அதாவது ஒழுங்கற்ற நிலைய ஒழுங்கான நிலைக்கு கொண்டு போறது. இது பிரபஞ்சத்தோட ரொம்ப ரொம்ப அடிப்படை விதிய மீறின மாதிரி. இதனாலதான் காலம் எப்பவுமே முன்னோக்கி மட்டும்தான் போகுது.
சரி, இந்த Science விதிகளெல்லாம் நீங்க எப்படியோ சமாளிச்சிட்டீங்கன்னே வச்சுப்போம். அப்பவும் நீங்க ஒரு பயங்கரமான லாஜிக் பிரச்சனையில மாட்டிக்குவீங்க.
அதுதான் ரொம்ப ஃபேமஸான grandfather Paradox, அதாவது தாத்தா முரண்பாடு. ஸ்டெப் பை ஸ்டெப்பா யோசிப்போம். 1, நீங்க டைம் மெஷின்ல ஏறி கடந்த காலத்துக்கு போறீங்க. 2, அங்க உங்க தாத்தாவ அவர் உங்க பாட்டிய சந்திக்கிறதுக்கு முன்னாடியே தடுத்துடுறீங்க. 3, அப்போ நீங்க பொறக்கவே முடியாது. 4, நீங்க பொறக்கவே இல்லன்னா அப்புறம் யாரு கடந்த காலத்துக்கு போய் உங்க தாத்தாவை தடுத்தது? பாத்தீங்களா, இது ஒரு தீர்க்கவே முடியாத ஒரு புதிர்.
இந்த மாதிரி லாஜிக் பிரச்சனைகளை சரி செய்ய பேரலல் யூனிவர்ஸ், அதாவது இணை பிரபஞ்சங்கள்னு ஒரு ஐடியா இருக்கு. அது என்ன சொல்லுதுன்னா, நீங்க கடந்த காலத்துக்கு போய் உங்க தாத்தாவை தடுத்தா நீங்க ஒரு புது டைம்லைன, ஒரு புது பிரபஞ்சத்தை உருவாக்கிடுவீங்க. அங்க நடக்கிறது எதுவுமே உங்க ஒரிஜினல் டைம்லைனை பாதிக்காது. அதனால பிரச்சனை இல்ல. ஆனா இதுவும் இன்னும் நிரூபிக்கப்படாத ஒரு தியரி தான்.
சரி, இவ்ளோ விஷயங்களையும் பார்த்தாச்சு. அப்போ கடைசியா இதுக்கு என்னதான் தீர்ப்பு? காலப்பயணம் சாத்தியமா இல்லையா? ஒரே வரியில சொல்லணும்னா இதுதான் விஷயம். எதிர்கால பயணம் Science படி 100% உண்மை. ஆனா அதை செய்யறதுக்கான டெக்னாலஜி நம்ம கிட்ட இப்போதைக்கு இல்ல. ஆனா கடந்த கால பயணம் தியரி படி சாத்தியம்னு சில வழிகள் இருந்தாலும் பிரபஞ்சத்தோட அடிப்படை விதிகளும் அந்த தாத்தா முரண்பாடு மாதிரியான லாஜிக் பிரச்சனைகளும் அதை கிட்டத்தட்ட சாத்தியமே இல்லைங்கிற இடத்துக்கு கொண்டு போயிடுது.
கடைசியா ஒன்னு சொல்லிக்கிறேன். இந்த கால பயணம் பத்தின தேடல்ங்கிறது ஏதோ ஒரு டைம் மிஷினை கண்டுபிடிக்கிறதுக்காக மட்டும் இல்ல. இது காலம்னா என்ன, ஸ்பேஸ்னா என்ன, இந்த பிரபஞ்சத்தோட விதிகள் எப்படி வேலை செய்யுதுன்னு நம்மள இன்னும் ஆழமா புரிஞ்சிக்க வைக்குது.
சிறந்த விஞ்ஞானி ஸ்டீஃபன் ஹாக்கிங் சொன்ன ஒரு விஷயத்தோட இதை முடிக்கலாம். அறிவுக்கு பெரிய எதிரி அறியாமை கிடையாது, நமக்கு எல்லாம் தெரியும்னு நாம நினைக்கிற மாயை தான். ஒருவேளை காலப்பயணங்கிற இந்த தேடல் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயங்களுக்கு பின்னாடி இருக்கிற பிரம்மாண்டத்தோட இன்னும் பல ஆச்சரியமான ரகசியங்களை நாம தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வழியா இருக்கலாம். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நன்றி.